Dinesh Karthik என்ற இளம் விக்கெட் கீப்பர் இந்திய அணிக்காக இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு அறிமுகமானார். அவரது cricket வாழ்க்கை ஆரம்பமானது இரண்டாயிரத்து ஏழில். அவர் தனது பால்ய தோழியான நிகிதா வஞ்சாராவை மணந்தார். தினேஷும் நிகிதாவும் தங்கள் திருமண வாழ்க்கையில் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். ரஞ்சி கோப்பையில் தமிழக அணிக்கு தினேஷ் கேப்டனாக இருந்தார். தமிழ்நாடு அணியிலிருந்து அவரது நெருங்கிய நண்பர், பின்னர் இந்திய அணியில் இடம் பிடித்தவர் Murali vijay. ஒரு நாள் நிகிதா தினேஷ் கார்த்திக்கின் அணியினரான முரளி விஜயை சந்தித்தார். நிகிதா முரளி விஜயை கவர்ந்தார். அப்பாவி Dinesh Karthik இதை உணரவில்லை. நிகிதாவுக்கும் முரளிக்கும் நெருக்கம் அதிகமாகி விரைவிலேயே அவர்கள் உறவு கொள்ள ஆரம்பித்தார்கள். அவர்கள் வெளிப்படையாக சந்திக்க தொடங்கினார்கள். தினேஷ் கார்த்திக்கை தவிர தினேஷின் மனைவி நிகிதாவும் முரளி விஜயும் தொடர்பில் இருப்பது ஒட்டுமொத்த தமிழக அணிக்கும் தெரியும். பின்னர் இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு நிகிதா கர்ப்பமானார். ஆனால் அந்த குழந்தை முரளி விஜயின் குழந்தை என்று அறிவித்து அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தினார். Dinesh Karthik உடைந்து போனார். நிகிதாவை விவாகரத்து செய்தார். விவாகரத்திற்கு அடுத்த நாளே நிகிதா முரளி விஜயை மணந்தார். மேலும் மூன்று மாதங்களுக்கு பிறகு அவர் குழந்தையை பெற்றெடுத்தார். Dinesh Karthik மன உளைச்சலுக்கு ஆளானார். அவருக்கு மனநல பிரச்சனைகள் ஏற்பட ஆரம்பித்தன. தன் மனைவியும் நண்பனும் செய்த துரோகத்தை அவரால் எளிதில் மறக்க முடியவில்லை. காலை முதல் இரவு வரை குடித்துவிட்டு மதுவுக்கு அடிமையானார். ஒரு தனி மனிதர் போல் உணர்ந்தார். இந்திய அணியிலிருந்து நீக்கப்பட்டார். ரஞ்சி கோப்பையிலும் தோல்வியடைந்தார். தமிழக அணியின் கேப்டன் பதவி பறிக்கப்பட்டது. மேலும் Murali vijay புதிய கேப்டனாக நியமிக்கப்பட்டார். தோல்வியின் கட்டம் அங்கு நிற்கவில்லை. அவர் I P எல்லில் கூட விளையாடவில்லை. ஜிம்மிற்கு செல்வதை நிறுத்திவிட்டார். கடைசியில் நம்பிக்கையிழந்த தினேஷ் தற்கொலை பற்றி பேச ஆரம்பித்தார். ஒரு நாள் ஜிம்மில் இருந்து அவரது பயிற்சியாளர் அவரது வீட்டிற்கு வந்தார். அவர் தினேஷ் கார்த்திக்கை மோசமான நிலையில் கண்டார். தினேஷை நேராக ஜிம்மிற்கு அழைத்துச் சென்றார். தினேஷ் மறுத்துவிட்டார். ஆனால் அவரது பேச்சை பயிற்சியாளர் கேட்கவில்லை. அதே ஜிம்மில் இந்திய ஸ்குவாஷ் சாம்பியன் தீபிகா பல்லிக்கல் வருவார். தினேஷ் கார்த்திக்கின் நிலையை பார்த்து அவரும் பயிற்சியாளருடன் சேர்ந்து ஆலோசனை வழங்க ஆரம்பித்தார். பயிற்சியாளர் மற்றும் தீபிகாவின் கடின உழைப்பு பலன்களை காட்டத் தொடங்கியது. Dinesh Karthik முன்னேற்ற பாதையில் இருந்தார். இதற்கிடையில் முரளி விஜயின் ஆட்டம் தொடர்ந்து சரிந்து வந்தது. மறுபுறம் இந்திய அணியிலிருந்து Murali vijay வெளியேற்றப்பட்டார். பின்னர் அவரது மோசமான ஆட்டத்தை கண்டு சென்னை சூப்பர் கிங்ஸ் கூட அவருக்கு I P எல்லில் இருந்து வெளியேற வழிகாட்டியது. மறுபுறம் தீபிகா பல்லிக்கல் ஆதரவுடன் Dinesh Karthik வலையில் தீவிரமாக பயிற்சி செய்ய தொடங்கினார். இது ஒரு புதிய விளைவை ஏற்படுத்த தொடங்கியது. மேலும் Dinesh Karthik உள்நாட்டு cricket டில் பெரிய ஸ்கோர் செய்ய தொடங்கினார். விரைவில் அவர் I P எல்லில் தேர்வு செய்யப்பட்டு கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் கேப்டனாகவும் ஆனார். அவர் தீபிகா பல்லிக்கலுடன் மிகவும் நெருக்கமானார். அவரை மணந்தார். அவரது வயதிற்கு ஏற்ப தினேஷ் cricket டில் வயதாகிவிட்டார். ரிஷப் பந்த் ஏற்கனவே இந்திய cricket அணிக்கு வந்திருந்தார். கார்த்திக் தன் கரியர் கிட்டத்தட்ட முடிந்துவிட்டதை உணர்ந்தார். cricket டில் இருந்து ஓய்வு பெற முடிவு செய்தார். மறுபுறம் அவரது மனைவி தீபிகா பல்லிக்கல் கர்ப்பமாகி இரண்டு குழந்தைகளை பெற்றெடுத்தார்.
தீபிகாவும் தினேஷ் கார்த்திக்கும் சென்னை போயஸ் கார்டனில் உள்ள ஆடம்பரமான பங்களாவை விரும்பினார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சென்னையின் அதே பகுதியில் ஒரு மாளிகையை வாங்குவதற்கான வாய்ப்பு வந்தது. தீபிகா மற்றும் தினேஷ் இருவரும் விளையாட்டு உலகிலிருந்து கிட்டத்தட்ட ஓய்வு பெற்ற நிலையில் இவ்வளவு விலையுயர்ந்த ஒப்பந்தத்தை எப்படி நிறைவேற்றுவார்கள் என்று அனைவரும் ஆச்சரியப்பட்டார்கள். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியிலிருந்து மகேந்திர சிங் தோனி அவரை மீண்டும் விக்கெட் கீப்பராக அணியில் பார்க்க விரும்புவதாக தினேஷுக்கு தகவல் கிடைத்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு I P L போட்டிக்கான ஏலம் தொடங்கியது. ஆனால் இந்த முறை சிஎஸ்கேக்கு பதிலாக ஆர்சிபி இவரை வாங்கியுள்ளது. தினேஷின் மனைவி தீபிகாவும் விளையாடத் தொடங்கினார். அவர்களின் இரட்டை குழந்தைகள் பிறந்து ஆறு மாதங்களுக்கு பிறகு கிளாஸ்கோவில் நடந்த உலக சாம்பியன்ஷிப்பில் தினேஷ் கார்த்திக்கின் வெற்றி கதை அனைவரும் அறிந்திருக்க வேண்டும். மீண்டும் விழுவதையும் எழுவதையும் கார்த்திக்கின் வாழ்க்கை சொல்கிறது. எப்போதும் முரண்பாடுகளுக்கு எதிராக தொடர்ந்து போராடுங்கள்.